என்ன திடீர்னு டெல்லி பயணம்
என்னுடைய இலாக்கா சம்மந்தமாக மீட்டிங் போயிட்டு வரேன்.
அப்படிங்களா?
நீங்கள் எழுதிருக்கீங்களா பத்திரிக்கையில்? அந்த கதைக்கெல்லாம் நான் ஆளு இல்லை. அந்த கதைக்கெல்லாம் நான் ஆளு இல்லை.
இல்லையா?
பதில் சொல்கிறேன், போயிட்டு வரலாம்.
ED Raid ஆச்சு, திடீர்னு டெல்லி பயணம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம்.
அதெல்லாம் அதுக்கு இது சம்மந்தமே இல்லை. அது எங்களுக்கு பழக்கமாக இருந்தால் ஒன்று தானே. இதெல்லாம் புதுசாக அது.
சரி, நன்றி. பத்தி ஏதாவது சொல்றீங்களா? டெல்லி பயணம் எப்படி சொல்றீங்க?
நான் என்னுடைய இலாக்கா சம்மந்தமாக போயிட்டு வரேன். நீங்கள் பத்திரிகையில் கற்பனையாக எழுதுவீங்க.
சரி, உட்காரு உட்காரு. என்னங்கய்யா?
என்ன சொல்லியிருந்தேன்?
ஐயா, என்ன திடீர்னு டெல்லி பயணம்
என்னுடைய இலாக்கா சம்மந்தமாக மீட்டிங் போயிட்டு வரேன்.
அப்படிங்களா?
நீங்கள் எழுதிருக்கீங்களா பத்திரிக்கையில்? அந்த கதைக்கெல்லாம் நான் ஆளு இல்லாதமாக பதில் சொல்கிறேன், போயிட்டு வரலாம்.
இல்லையா? ED Raid ஆச்சு, திடீர்னு டெல்லி பயணம், அதுக்கு இதுக்கு சம்பந்தம்.
அதெல்லாம் அதுக்கு இது சம்மந்தமே இல்லை. அது எங்களுக்கு பழக்கமாக இருந்தால் ஒன்று தானே. இதெல்லாம் புதுசாக அது.
சரி, நன்றி.
எதுவுமே இல்லையாண்ணா? இவ்வளவு நேரம் என்னடா பண்ணிருந்தாங்கண்ணா?
வண்டி
கதவுலாம் எடுத்து உடைக்கிறது கடப்பாரை அது
இல்ல, ரெண்டு ரூம் சாவி இல்ல, அதனால ரெண்டு ரூம் சாவி இல்ல, நாங்க தான் ரிமூவ் பண்ணி.
11 மணி நேரத்திற்கு பின் நிறைவுற்ற பரபரப்பு சோதனை. அமைச்சர் Duraimurugan வீட்டில் மதியம் 2 மணிக்கு தொடங்கி நள்ளிரவு 1 மணி வரை சென்றதா இந்த சோதனை? சோதனையின் முடிவில் வெளிவந்த பயங்கரமான ட்விஸ்ட். வேலூர் மாவட்டம் காட்பாடி காந்தி நகர்ல இருக்கிற நீர்வளத்துறை அமைச்சரான Duraimuruganும் வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கிற அவரோட மகனான கதிர் ஆனந்த் வீடுகள்ல நேற்று அமலாக்கத்துறையினர் சோதனைகளை நடத்தினாங்க.
ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு போல எதுவுமே பழைய விசாரணை தான் பண்றாங்க.
எதுவுமே இல்ல, எதுவும் இல்ல, எதுவுமே சர்ச் பண்ணல, எதுவுமே எடுக்கல. அவங்க நல்ல மாதிரி பண்ணினாங்க. அவங்க சர்ச் பண்ணிட்டு எதை எடுத்து போனோன்ட்டு எழுதி கையெழுத்து கொடுத்து கைது பண்ண கொடுத்துட்டாங்க.
எழுதி.
காலையில 7 மணில இருந்தே இந்த ஒரு ஆய்வுக்காக அவங்க வாசல்லையே காத்து கொண்டிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மதியம் 2 மணிக்கு உள்ள போய் சோதனையா ஆரம்பிச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ள இருந்த 2 அறைகள் பூட்டப்பட்டு சாவி இல்லாம இருந்ததுனால அதை கடப்பாறையால உடைச்சும் எடுத்திருக்காங்க. மதியம் 2 மணிக்கு தொடங்கின இந்த ஒரு அதிரடியான சோதனை மதியம் 1:59 வரைக்கும் நடந்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்குது. இந்த ஒரு சோதனையோட முடிவுல சில ஆவணங்களை கைப்பற்றப்பட்டு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்போட அமலாக்கத்துறை அங்கிருந்து கிளம்பிருக்காங்க.